மாநில அளவில் கல்வியில் வெற்றி பெறுபவர்கள், அதாவது விளையாட்டுத்துறை இருக்கு, கலைத்துறை இருக்குது, கல்வி சார்ந்த போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய நம்முடைய பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அவர்கள் 5000 ரூபாய் ரொக்க பரிசும் கேடயமும் வழங்குவதாக முடிவெடுத்திருக்கிறார்கள். அப்படி சொன்னோன்னே நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்? கைத்தட்டணும். சரிதானா? அந்த அடிப்படையில் நம்முடைய பள்ளி மாணவிகள் இருவர் தமிழ் திறனறிவு தேர்வில் மாநில அளவில் அவர்கள் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2,78,508 பேர் எழுதிய தேர்வில் நமது பள்ளியிலிருந்து முதல் 750 பேர் தேர்வு செய்யப்பட்டதில் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகள் பிரிவில் 2 மாணவிகள் சாதனை படைத்திருக்கிறார்கள். அவர்களை இந்த முறை கௌரவிப்பதற்காக நம்முடைய 3 தெரு கமிட்டி தலைவர்களும் வந்து அவர்களுக்கு கேடயமும் பரிசு தொகையும் 5000 ரூபாய் ரொக்க பரிசு தொகையும் வழங்க இருக்கிறார்கள். இது முதல் நிகழ்வு. இனி வரும் காலங்களில் நம்முடைய குழந்தைகள் மாநில அளவில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு இந்த பரிசு பொதுமக்களின் சார்பாக கமிட்டி வழியாக வழங்கப்படும் என்பதை நாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது பரிசு வாங்கக்கூடிய மாணவிகளுடைய பெற்றோர்களும் மேடைக்கு வர உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். முதலாவதாக வர்ஷா அவர்கள் 100க்கு 97 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். உற்சாகமாக நாம் நம்முடைய கரவொலி எழுப்பி நம்முடைய அருமை பிள்ளைகளை வாழ்த்துவோம்.
அதில் பிள்ளைக்கு டவல் போடுங்க. ஷீல்டு ஒரு ஆள் கொடுங்க. ஷீல்டு ஒரு ஆள் சேர்ந்து பிடிங்க. தள்ளி வாங்க, சேர்ந்து நில்லுங்க. சரி, அந்த பிள்ளைக்கு ஒரு இதை கொடுங்க.
அடுத்ததாக ஆண்டோ சலோனி அவர்களுடைய பெற்றோர்களோடு இவரும் 100க்கு 96 மதிப்பெண்கள் பெற்று இந்த சாதனையை புரிந்திருக்கிறார். அவரையும் நாம் இந்த நேரத்தில் ஊர் பொதுமக்கள் சார்பாக பாராட்டுகிறோம்.